அனைவருக்கும் வணக்கமா. நம்ம ஒரு நல்ல பதிவு தான் பார்க்க போகிறோம். நாளைக்கு ஆடி பதினெட்டு இல்லையா? ஆடி பெருக்கு. அன்றைய தினம் நம்ம எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அது பல மடங்காக பெருகுங்க. நம்ம வந்து சில பேர் சொல்லுவாங்க, எங்ககிட்ட எந்த வசதியும் இல்லைம்மா, எதுவுமே வாங்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த பொருளை நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சா போதுங்க. நாளைய தினம் காலையிலே எழுந்திருச்சு வீடெல்லாம் நம்ம மொத நாளே சுத்தம் பண்ணி வச்சுருப்போம். இல்லை உங்களுக்கு எப்படி டைம் இருக்கோ அப்படி செஞ்சுக்கங்க. காலையிலே எழுந்திருச்சு வெளியில எல்லாம் கூட்டி கோலம் போட்டுட்டு அருகாலுக்கெல்லாம் மஞ்சள் வச்சுட்டு நீங்கள் சுத்தமாக குளிச்சுட்டு இதை மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட வற்றாத செல்வம் இருந்துக்கிட்டே இருக்கும். சரி, என்ன செய்யணும் அப்படிங்கிறத பாருங்கள். பூஜை அறையில் நம்ம வந்து உங்கள் வீட்டுக்கும் பக்கத்தில் வந்து அதாவது நீர்நிலைகள் இருந்தால், குளம், ஆறு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அங்கே போய் நம்ம வந்து இந்த மாதிரி வழிபடலாம். அப்படி இல்லைம்மா எங்களுக்கு பக்கத்தில் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க நம்ம வீட்டிலையே நம்மளுடைய பூஜை அறையிலோ அல்லது ஏதாவது மோ இந்த பைப்பெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி, இல்லைன்னா மோட்டர் வச்சுருப்போம்ல அந்த இடத்துல, எந்த இடத்துலனாலும் நம்ம வழிபடலாம். ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது காவேரி தாயை எங்களுக்கு எப்பயுமே அதாவது வற்றாத ஒரு உணவு பஞ்சம் இல்லாத ஒரு நிலையை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வழிபடுற நாள். அன்றைய நாளில் நம்ம வந்து என்ன வாங்கினாலும், அதாவது தங்கமாக இருக்கட்டும், வெள்ளியாக இருக்கட்டும், அல்லது சின்னதாக ஒரு பொருள் வீட்டுக்கு வாங்கினாலும், இல்லை நம்ம பெருசாக நிலம் வீடு எது வாங்குறதுனாலும் அன்றைய தினம் வாங்கணும் அப்படின்னா ரெட்டிப்பாக ஆகும். வீட்டில் வந்து நெய்வேத்தியங்களாக அதாவது கலர் சாதம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, எலுமிச்சை புளி சாதம், அது மாதிரி எந்த கலவை சாதம் வேணாலும் செஞ்சுக்கலாம். சில பேர் பழக்கம் என்னென்னா வடை பாயசம் செய்வாங்க. எப்படி வேணாலும் செஞ்சு நீங்கள் வந்து வழிபட்டுக்கலாங்க. ஆனால் இன்றைய தினம் வந்து ரொம்ப ஒரு விசேஷமான நாளுங்க. இந்த நாளில் வீட்டுக்கு தேவையானது உங்களால் என்ன முடியுதோ, எதுவுமே வாங்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க மஞ்சள், குங்குமம், கல்லுப்பு இது மட்டுமாவது வாங்கி வைங்க. இதுவே நமக்கு வந்து மஞ்சள், குங்குமம், கல்லுப்பே வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு வைப்ரேட்டை கொடுக்கும். நமக்கு எல்லாமே இரட்டிப்பாகுங்க. இது இதை மா இதை மட்டுமாவது வாங்கி நம்மளுடைய வாழ்வை நல்ல சந்தோஷமாக வாழ்வோம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இதை வாங்குவோம். வாங்கிட்டு அன்றைய தினம் நம்ம வந்து இறைவனை நல்லா வழிபட்டு எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி மனதார வழிபடுவோங்க. நம்பிக்கையோடு செய்வோம், நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வழிபாட்டை நம்பிக்கையோடு செய்யணும். இன்றைய தினம் வந்து எங்களால் நாங்கள் முன் முன்னாடியே சரடு மாற்றிட்டோமா, தாலி சரடு மாற்றிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றும் கவலை வேணாம். அந்த நம்ம வச்சுருக்கோம் பார்த்திங்களா படைக்கிற இடத்துல, அந்த இடத்துல நம்மளுடைய தாலி சரடை வந்து கழட்டி, அதாவது அந்த இடத்துல போட்டுட்டு அதுக்கு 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 முன்னாடி என்ன பண்ணுறோன்னா மஞ்சள் கயிறு ஒன்று கழுத்தில் போட்டுக்கணும். போட்டுட்டு நம்ம படைச்சிட்டு திருப்பியும் அதாவது உங்கள் வீட்டில் இருக்க கணவர்கிட்டயோ இல்லை பெரியவங்க யார் இருந்தாலும் அவங்கள்ட்ட கொடுத்து கழுத்தில் போட சொல்லுங்கள். போட்டுட்டு குங்குமம் வச்சுக்கோங்க, நெற்றியில் குங்குமம் வச்சுக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். வாழ்க வளமுடன்.